என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உன் மீது கடுங்கோபத்தில் வருவதற்கு நீ காரணமாகிவிட்டாய். நிச்சயமாக இன்று உன் அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை கேட்டு என்னை நீ சாந்தப்படுத்திவிட வேண்டும். தாயானவளை இத்தனை கோபத்திற்கு நீ ஆளாக்கி இருக்கக்கூடாது. ஆனால் நடந்து விட்டது. இனி என்ன செய்ய முடியும்? அம்மாவின் கோபத்தை தீர்ப்பது தானே உன்னுடைய வேலை. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா எனக்கே இங்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றது, அதையே சமாளிக்க முடியாமல் நான் திணறிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீ வேறு அடிக்கடி கோபத்தில் வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னையும் நான் சமாதானப்படுத்த வேண்டுமா? அப்படியானால் எனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒவ்வொருவரை சமாதானப்படுத்துவதும் ஒவ்வொருவரை சமாளிப்பதும் தான் வேலையா? எனக்கு வேறெதுவும் கடமைகள் இல்லையா என்று நீ யோசிக்கிறாய். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ சொல்வதில் நியாயம் இருந்தாலும் இன்று இந்த வராகியினுடைய கோபத்தை தணிப்பது உன்னுடைய கடமை. ஏனென்றால் நான் இத்தனை காலமும் உனக்காக உன்னோடு துணை இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். நீ செல்கின்ற தவறான பாதையில் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் உனக்கே தெரியாமல் உன்னை சுற்றி வந்த எத்தனையோ பிரச்சனையிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை நீ கோபப்படுத்தினால் அது உன்னுடைய தவறுதானே. ஒருபோதும் என்னை நீ கோபப்படுத்தி இருக்கக்கூடாது. அதையும் மீறி நீ படுத்திய இந்த கோபத்திற்கு நீதானே தீர்வையும் தேட வேண்டும். அதனால்தான் உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, வராகி அவ்வளவு எளிதில் தன் பிள்ளைகளின் மீது கோபம் கொள்வதில்லை. தவறே செய்தாலும் சிறு பிள்ளைதானே என்று சொல்லி உனக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து உன்னை திருத்தி நல்வழிப்படுத்துவேனே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நான் தண்டனைகளை கொடுத்ததில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை எல்லாம் நான் உனக்கு யோசித்து யோசித்து தந்து கொண்டிருக்கின்றேன். இதை செய்தால் உனக்கு என்ன நடக்கும், அதை செய்தால் உனக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து சரியாக உனக்கு செய்து தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டும் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டும் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் எதையாவது தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு என்ன காரணம் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ உனக்காக இந்த தாய் இருக்கிறாள் என்று எண்ணிய பிறகு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்னால் அம்மாவிடம் அனுமதி கேட்காமல் செய்து விடுகின்றாய். சரியா தவறா என்று கூட உனக்கு அது புரியும் முன்னே அந்த விஷயத்திற்குள் பிரச்சனைக்குள் சென்று சிக்கி விடுகின்றாய். பல காலமாக இப்படித்தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி செய்த விஷயங்கள் எல்லாம் மறந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு அக்கறை வேண்டாமா? தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிப்பதும் தேவையில்லாத மனிதர்களின் வார்த்தைகளை கேட்டு மனம் கலங்கி போவதும் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறுதானே. எப்பொழுதுமே உனக்காக உன்னோடு நிற்கின்ற இந்த வராகி உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சில விஷயங்களை நினைவுபடுத்தி உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் இனிமேல் உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறிவிட வேண்டும் என்று நான் எத்தனையோ முறை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ இது போன்ற தவறுகளை செய்யலாமா? இது போன்ற விஷயங்களை செய்யலாமா? எப்பொழுதுமே நான் இருப்பதை நீ நினைவுபடுத்தி இருக்க வேண்டும். அம்மா இருக்கிறாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்க வேண்டும். நாம் எந்த தவறுகளை செய்தாலும் நம் தாயானவள் நம்மை கேள்வி கேட்பாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்க வேண்டும். அது மட்டும் உனக்குள் வந்திருக்குமே ஆனால் இதற்கு மேலும் அதே தவறை செய்ய ஒருபோதும் உன்னுடைய மனது உனக்கு இடம் கொடுத்திருக்காது. அதையும் தாண்டி நீ செய்கிறாய் என்றால் ஒன்று உன் மீது உனக்கு அசாத்திய நம்பிக்கை, இன்னொன்று இந்த வராகி நாம் எப்படி இருந்தாலும் நமக்கு செய்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கை. என் பிள்ளையே, நீ நினைப்பது எல்லாம் சரிதான். அம்மா எந்த கஷ்டத்திலும் உன்னை காப்பாற்றுவாள் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக நீ வேண்டும் என்றே செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு அம்மா வேடிக்கை பார்ப்பாள் என்று நினைக்காதே. ஒருவர் தெரியாமல் செய்வதற்கும் தெரிந்தே செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. நீ தெரிந்தே செய்கின்றாய், அதனால்தான் அம்மாவிற்கு உன் மீது கோபம் வருகின்றது. இவர்களால் தான் நமக்கு கெடுதல் நடக்கின்றது, இவர்களால் தான் நம் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட ஒரு தவறை நீ மீண்டும் மீண்டும் செய்ய துணிகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய கட்டாயம். இனிமேலாவது உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை என்னவென்று புரிந்து கொண்டு, உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு, எப்பொழுதுமே நமக்கு தெய்வம் செய்யும் என்று நம்பி இருக்காமல் நாமும் ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதனை நீ நினைக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் மீண்டும் ஒரே குழியில் சென்று விழுந்தாயானால் அது உன்னுடைய தவறாக மாறிவிடும். எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவது உன்னுடைய கடமைதான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
நீயாக ஒரு தவறை வேண்டும் என்றே செய்துவிட்டு நீ அதன் பிறகு என்னை கையெடுத்து வணங்கினாலும் நான் உன்னை தேடி வர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் வராகி எப்பொழுதுமே தன் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை கொடுப்பவள். தன் பிள்ளைகள் நல்லபடியாக தன் வாழ்க்கையை தனித்து இயங்க வேண்டும், அத்தனை விஷயங்களையும் தனித்து செய்ய வேண்டும் என்று நினைப்பவள். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்றால், உனக்காக ஒவ்வொரு நன்மைகளையும் செய்து கொடுக்கிறேன் என்றால், நீ என்னை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. இவள்தானே நாம் எப்பொழுது என்ன கேட்டாலும் செய்வாள், நாம் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் நமக்கு உறுதுணையாக இருப்பாள் என்று நீ சர்வ சாதாரணமாக என்னை நினைத்து விடக்கூடாது. அப்படி நினைக்கின்ற பட்சத்தில்தான் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் எண்ணி நீ எப்பொழுதுமே கவனத்தோடு இருப்பதில் நீ முதலில் உன் மனதை செலுத்து. என் பிள்ளையே, தெய்வம் நமக்கு செய்யும், தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும் என்று எண்ணி விடாமல் என் குழந்தை, நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதை முதலில் நிறுத்திவிட்டு தெய்வம் எப்பொழுது துணை வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சர்வசாதாரணமாகவெல்லாம் தெய்வத்தை துணைக்கு யாராலும் கொண்டு வர முடியாது. உண்மையும் நேர்மையும் மனதில் நீங்காத அன்பும் எப்பொழுதும் நம்பிக்கையும் ஒருவருக்கு இருந்துவிட்டது என்றால் மட்டும்தான் அவர்களால் தெய்வத்தை விரைவாக நெருங்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட தகுதி உனக்கு இருக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நாம் உண்மையாகத்தான் நடந்து கொள்கின்றோமா? நல்லபடியாகத்தான் இருக்கின்றோமா? இந்த வாழ்க்கையில் நல்லதைத்தான் நடத்த முயற்சி செய்கிறோமா என்பதனை எல்லாம் சற்று நீ தெளிவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முறை நீ சிந்தித்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வந்து சேர்வதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து கொடுப்பதை எல்லாம் உன்னால் நிச்சயமாக என்னவென்று கணிக்க முடியும். அதை விட்டு நீயாக ஓர் சிக்கலுக்குள் சென்று சிக்கிக்கொண்டு வேண்டும் என்றே ஓர் விஷயத்திற்குள் தலையிட்டு கொண்டு அதன் பிறகு அம்மா கொடுப்பாள் என்று என்னை நீ நம்பாதே. நான் ஒருபோதும் வேண்டும் என்றே தெரிந்து செய்கின்ற தவறுக்கு துணை நிற்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். அப்படி நீ செய்கின்ற தவறு எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒருபோதும் என்னிடத்திலிருந்து உனக்கு ஆதரவு கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். இன்றோடு உன்னுடைய இந்த விஷயங்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய தொடங்கு. உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். இனி இந்த வராகி உடனிருந்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்பிக்கொண்டிரு. அம்மாவின் அன்பு என்றும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த தாயானவள் என்றும் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதோ தேவையில்லாமல் மற்றவர்களின் மனதினை காயப்படுத்துவதும் எக்காலத்திலும் தண்டனைக்குரிய குற்றம் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் நினைவில் கொண்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நல்லதை மட்டுமே செய்தால் இந்த வராகி எப்பொழுதும் உன்னை அன்போடு அரவணைப்பாள் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.